பார்க்க பல பலன்னு இருக்க இந்த பாம்புக்கு பேரு கோரல் ஸ்னேக், அதாவது பவளப்பாம்பு. பயங்கர நஞ்சுத்தன்மை கொண்டது. கடிச்சா கொஞ்ச நேரத்திலேயே உயிர் போக வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே மாதிரி இருக்க இந்த பாம்புக்கு சுத்தமா நஞ்சே கிடையாது. அப்போ ஏன் அதே மாதிரி இருக்கு சொல்லுறேன், கேளுங்க. இந்த உலகத்துல பயங்கர விஷத்தன்மை கொண்ட உயிர்கள் நிறைய இருக்கு. இத உண்ணுற மற்ற உயிர்கள் அல்லது விலங்குகளுக்கு இதோட விஷத்தால உயிரிழப்பு அல்லது உடல் நலக்கேடு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த நச்சு அம்பு தவளைய தொட்டாலே அதோட விஷம் உடம்புல ஏறிடும். அதனால தான் இயற்கை இதுக்கு பளீர்னு நிறங்களை கொடுத்திருக்கு. பக்கத்துல வராதே, தள்ளி போன்னு எச்சரிக்கிற மாதிரி. அப்படி கொடுத்த இயற்கையே விஷம் நஞ்சு தன்மை இல்லாத உயிர்களுக்கும் எப்படியாவது நடிச்சு பொழைச்சு போ அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரியான உருவ அமைப்பை கொடுத்திருக்கு. இதுக்கு பேரு Batesian Mimicry. விஷம் நஞ்சு இல்லாத உயிரினங்கள் தங்களை விஷம் கொண்ட கொடிய உயிரினங்களை போல காட்டி நடிச்சு தங்களை எதிரிக்கிட்ட இருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்க. அப்படித்தான் இங்க முதல்ல சொன்ன பவளப்பாம்பு மாதிரி இருக்கிற இந்த ஸ்கார்லட் கிங் ஸ்னேக் சுத்தமா நஞ்சு இல்லாத பாம்பு. ஆனா இது தன்னை நஞ்சு இருக்க பவளப்பாம்பு மாதிரி காட்டி தப்பிச்சுக்கும். ஆனா ரொம்ப சுலபமா இத கண்டுபிடிக்க முடியும். சிவப்பும் மஞ்சளும் ஒட்டுச்சுன்னா அது நஞ்சு உள்ள பாம்பு. சிவப்பும் கருப்பும் ஒட்டுச்சுன்னா அது நஞ்சு இல்லாத பாம்பு. ஒரு பொதுநல அறிவிப்புங்க. உங்களுக்கு பாம்பை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தாலும் நஞ்சு இருக்கோ இல்லையோ பாம்பு பக்கத்துல போகாதீங்க. பாதுகாப்பான தூரத்துக்கு தள்ளி ஓடிருங்க.